ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா முட்டை குழம்பு தான் நான் வைக்க போகிறேன். வாங்க எப்படி வைக்கிறத பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். இந்த மாதிரி முட்டை குழம்பு வச்சு பாருங்கள். இட்லி தோசைக்கு சாப்பாடுக்கெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம். 3 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். 1 டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். பட்டை கிராம்பு போட்டுக்கலாம். பெருஞ்சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். 10 பல் பூண்டு போட்டுக்கலாம். நான் 2 வெங்காயம் எடுத்துருக்கிறேன். 2 வெங்காயத்தை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். 2 பச்சை மிளகா போட்டிருக்கேன். இப்போ தக்காளி போட்டுக்கலாம். நான் 3 தக்காளி எடுத்துருக்கிறேன். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி வெங்காயம் வந்து வதங்குறதுக்கு வந்து அரை டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். தக்காளி வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். கரம் மசாலா ஒரு கரண்டி போட்டுக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் வந்து நான் 3 கரண்டி போட்டிருக்கேன். இப்போ பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ ஒன்று போல் எல்லாத்தையும் நம்ம கிண்டி விட்டுக்கலாம். இப்போ கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து இப்போ முட்டையை வந்து நம்ம உடச்சி ஊற்றிக்கலாம். நான் 5 முட்டை எடுத்துருக்கிறேன். இப்போ ஒன்று ஒன்றா உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டையை உடச்சி ஊற்றும்போது அடுப்பை வந்து சிம்மிலே வச்சுக்கோங்க. அப்போ தான் முட்டை வந்து கலையாமல் ஒரே இடத்துல இருக்கும். இப்போ லைட்டாக நம்ம வந்து கிண்டி விட்டுக்கலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், முட்டை வந்து உடையாமல் அப்படியே முழுசாக இருக்குது. இப்போ வந்து மல்லி இலையை போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பு வந்து பத்தலை, அதனால் ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், முட்டை குழம்பு வந்து வச்சு முடிச்சாச்சு. இது மாதிரி நீங்கள் வீட்டில் வச்சு பாருங்கள். பாய்.